எல்லாருக்கும் மா மதிய வணக்கம். சண்டே ஸ்பெஷல் சிம்பிளாக நாளைக்கு வருஷ பிறப்பு, தமிழ் தமிழ் வருஷ பிறப்பு. அதனால் நம்மளுடைய வருஷ பிறப்பு சிறப்பாக கொண்டாடணும். அதனால் சண்டே ஸ்பெஷல் சிம்பிளாக பண்ணிடலாம். எங்கள் கோழி முட்டை வச்சுருக்கு, முட்டை இருக்குது, கருங்கோழி முட்டை. அதனால் இப்போக்கும் நைட்டுக்கும் முட்டை குழம்பு. அதை எப்படி மசாலா அரைச்சி ஊற்றி செய்யலாம். நம்ம வெறும் மிளகாத்தூள் போட்டால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி மசாலா அரைச்சி செய்யலாம், செம சூப்பராக இருக்கும். வானல் வச்சுட்டேன். தனியா மூணு ஸ்பூன் போட்டுட்டேன். அப்படியே ஒன் பை ஒன்னாக போட்டுக்கோங்க. வானல் நல்லா காஞ்சிருச்சு. மிளகு போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் மிளகு. காரம் கம்மியாக மிளகு நல்லா வச்சுக்கலாம். மிளகு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகா க மிளகா கம்மியாக வச்சுக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு பட்டை பாருங்கள், ரெண்டே ரெண்டு லவங்கம், சோம்பு ஒரு ஸ்பூனு. கட்டாயம் சோம்பு வைங்க. கொஞ்சம் வறுபட்ட பின்னாடி கசகசா ஒரு ஸ்பூனு. அந்த கசகசா வச்சு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டே வேறு லெவல். அந்த வாசனை, அந்த டேஸ்டெல்லாம் அந்த முட்டை குழம்புக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது நான் மிளகு நிறையா போட்டதுனால நம்ம ஊர் மிளகா ரொம்ப காரமாக இருக்கும். ஒரு நாலு ம ஒரு அஞ்சு மிளகா குட்டி குட்டியாக போட்டுக்கிட்டேன். இப்போது எல்லாம் அந்த பச்சை வாசனை போனால் போதும். பொட்டுக்கடலை, உங்களுக்கு பொட்டுக்கடலை விருப்பம்னா போடுங்க. குழம்பு கொஞ்சம் அதிகமாக வேணும், கொஞ்சம் திக்காக வேணும்னா கொஞ்சம் பொட்டுக்கடலை ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூனு, அவ்வளோதான். ஆ வறுத்தாச்சு. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கோங்க. நாங்கள் காரம் ரொம்ப கம்மியாக சாப்பிடுவோம். இந்த தேங்காய் ஃப்ரீசரில் இருந்தது, அதனால சும்மா அப்படியே வெறும் வானலில் ஒரு வானல் வறுத்துக்கலாம். கூலிங்காக இருக்குது, அதனால் அது கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். நீங்கள் தக்காளி இதுலேயே வதக்கி இப்போ அரைச்சி ஊற்றினாலும் அரைச்சோன்னா நான் தனியாக அரைச்சி ஊற்றி வதக்கிறேன். அது அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தலையும் ஒரு அஞ்சு தக்காளி, குட்டி தக்காளி, பெரிய தக்காளின்னா ஒரு மூணு தக்காளி. ஏன்னா ரெண்டு வேளைக்கு வேணும். மதியம் சாதம், சா நைட்டுக்கு சப்பாத்திக்கு. லைட்டாக வறுத்துக்கலாம். ஏன்னா இது ஃப்ரீசரில் வச்சதுனால, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட நான் வறுக்க மாட்டேன். ஃப்ரீசரில் ரொம்ப கூலிங்காக அது ஏதாவது உடம்பு கெடுதல் ஆகிட போகுது. அதனால் லைட்டாக வறுத்துட்டேன். இப்போ எல்லாமே இதெல்லாம் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதெல்லாம் ஆறட்டும் ஃபேன் காற்றுல அப்படியே. ஒரு நூறு சின்ன வெங்காயம், நூ வெங்காயம் சின்ன வெங்காயம் நிறைய போடுங்க. வெயில் பயங்கரமாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வெங்காயம் சேர்த்தனா ரொம்ப நல்லது. ஒரு பத்து பல் பூண்டு உரிச்சிருக்கேன். ரெண்டையும் நான் கழுவிட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிட்டு, கடுகு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. சும்மா நம்ம சீரகம் எனக்கு என்னமோ வறுத்துட்டோம், ஒரே சிட்டிக்கு அந்த வாசனைக்காக சீரகம். உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கல்லுப்பு போட்டுக்கிறேன், அடி பிடிக்காத இருக்கும்.
வெங்காயம் நைஸாக அரைச்சிட்டு வந்து பாருங்க. வெங்காயம் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு ஐம்பது வெங்காயத்துக்கு மேலேயே, ஏன்னா நல்ல வெயிலாக இருக்கிறதுனால வெங்காயம் நல்லா சேர்த்துக்கிட்டா நல்லது. அது நிறையா சேர்த்துனாலும் இனிப்பாயிடும். ஒரு கரெக்டாக ரெண்டு வேளைக்கு இவ்வளோ வெங்காயம் போட்டால் தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கோங்க. பச்சை வாசனை இருக்கக்குள்ளேயே நீங்கள் தக்காளியெல்லாம் ஊற்றுனீங்கன்னா குழம்பு டேஸ்ட் வராது. இதெல்லாம் நல்லா கரெக்டாக பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் சிக்கனை விட இந்த டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு, மதிய சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே. இந்த பச்சை வாசனைலாம் போகல. நான் இஞ்சி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஒரு அரை ஸ்பூனு பாருங்கள் இஞ்சி பேஸ்ட் பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். நம்ம இது சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கேஸ் ட்ரபிள் இருக்கிறவங்க, இந்த கால் வலி, இடுப்பு வலி இருக்கிறவங்கெல்லாம் இதை ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், என்ன எண்ணெய் பிடிக்குதோ அந்த எண்ணெய் ஊற்றி சாதத்துக்கு சாப்பிட்டு பாருங்கள். நல்ல கேஸு இதாகுது, உடம்பும் நல்லா இருக்குது. கால் வலி இருக்கிறவங்களாம் நான் ரெண்டு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் போட்டு சாப்பிட்றேன். வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து நம்ம அவசரத்துக்கும் அப்பப்போ இஞ்சி பேஸ்ட் எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. பூரா அந்த பேஸ்ட்டுக்கு மேலே நல்லெண்ணெய் இருக்கணும். ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே வெளியே வச்சுருந்தேன், இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நல்லா எல்லாமே கலர் மாறி நல்லா கலர் ஆயிடுச்சு. இப்போ தக்காளி மூணுனா பெரிய தக்காளி மூணு, குட்டி தக்காளி இருந்தால் அஞ்சு தக்காளி போடுங்க. இந்த முட்டை குழம்புக்கு தக்காளி தான் டேஸ்ட்டு. எண்ணெய் திரண்டு வரும். அது வரைக்கும் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே கொஞ்சம் ஸ்டவ்வை லைட்டாக ஸ்லோ பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் திரண்டு வரட்டும். மஞ்சள் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. நாங்கள் கொம்பு மஞ்சள் அரைச்சி வச்சுருக்கோம், அதனால கொஞ்சம் கலர் வர்றதில்லை. உடம்புக்கும் நல்லது தான் கொம்பு மஞ்சள். அதனால் ஒரு ஸ்பூனாக போட்டுக்குவேன் குட்டி ஸ்பூனில். அது கலரும் அவ்வளோ வர்றதில்ல, ஆனால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது கொம்பு மஞ்சள். கடை வந்துடலாம். எண்ணெய் திரண்டு வந்துருச்சு. இப்போ மசாலா ஊற்றிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இது மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும்.
நமக்கு எவ்வளோ திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு ப தண்ணி கலந்துக்கோங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். இந்த மசால் வ வறுத்து டைர அப்போதைக்கு வறுத்து அரைச்சி வைக்கிறதே டேஸ்ட்டு தனி, வாசனை தனி, நல்ல வாசனை. நம்ம இந்த ஜாரெல்லாம் ஜாரில் நிறைய ஒட்டியிருக்கோம் அந்த மசாலு, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு ஜாரை கழுவி, மூடியை கழுவி இந்த ஜாருக்குள்ளே ஊற்றி இந்த ஜாரையும் நல்லா ஆறி ஊற்றிக்கோங்க. பாரு, வேஸ்ட்டு பண்ணால் ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றுங்க இதில். ஒரு மூடி தேங்காய், மசாலா ஐட்டம்லாம் பார்த்துக்கிட்டிங்களா, அஞ்சு பேர்த்துக்கு அஞ்சு முட்டை. நல்லா கொதிக்கட்டும். உப்பு எல்லாமே போட்டாச்சு. இனிமேல் கொதிச்சா கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வைக்கிறது தான். நல்லா குழம்பு இந்த வெள்ளை நுரெல்லாம் போயிட்டு எண்ணெய் திரண்டு வரும். நல்லா கொதித்த பின்னாடி அந்த பச்சை வாசனைலாம் போன, இந்த வெ வெள்ளை நுரெல்லாம் போனாலே பச்சை வாசனை போயிடுச்சுன்னு அடையாளம். அது போயிட்டு அப்படியே எண்ணெய் திரண்டு வரும். அப்போ ஸ்டவ்வு நல்லா ஸ்லோ பண்ணிவிட்டு அப்படியே அப்படியே முட்டையை உடச்சி ஊற்றணும். நான் உடச்சி ஊற்றுறேன் பாருங்கள். அந்த மாதிரி உடச்சி ஊற்றி ரொம்ப ஸ்லோ பண்ணி தட்டு போட்டு மூடிடணும் கொஞ்சம் நேரம். ஒரு அஞ்சு நிமிஷம் திறக்கவே கூடாது. அதுக்கப்புறம் திறந்து பார்த்தோம்னா அப்படியே முட்டைங்கள்லாம் வெந்திருக்கும். நீங்கள் ஹாஃப் ஆஃப் பாயில் வேணும்னா கொஞ்சம் முன்னாடி ஆஃப் ஆகிடுங்க, பண்ணிவிடுங்க. இல்லை ஃபுல் பாயிலே வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே ஒரு பத்து நிமிஷம் முட்டையை உடச்சி ஊற்றி ஸ்லோவாக வச்சு மூடி வச்சுருங்க. ஆஃப் ஆயில் வேணும்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா மேலே ஃபுல்லாக வெந்திருக்கும், உள்ளே ஆஃப் ஆயில் இருக்கும். அது ஒரு நிறைய பேருக்கு பிடிக்கும். நுரை ஃபுல்லாக போயிடுச்சு பாருங்க. இதெல்லாம் இந்த மாதிரி இருந்தால் குழம்பு ரெடி. இப்போது நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக பண்ணியாச்சு. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றலாம் பாருங்க. எங்கள் கருங்கோழி முட்டை அப்படியே செண்டு செண்டாக எல்லா கோழியும் விற்றுட்டோம். ஒரே ஒரு கோழி தான் இருக்குது. நூறு கோழி வச்சுருந்தோம். என்ன பண்ணுறது, நூறு கோழி, நூற்றி ஒரு கோழி, எல்லா கோழியும் விற்றுட்டோம். பாருங்கள், ஸ்டவ் ஃபுல்லாக அந்த கொதியெல்லாம் நின்ன பின்னாடி ஊற்றணும். அப்படியே அப்படியே முட்டை அப்படியே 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 மொல்லமாக ஒரே இடத்துல ஊற்றிடணும். அப்படியே ஒரே இடமா நிற்கும் பாருங்க. நல்லா ஸ்லோ பண்ணிட்டேன்.
ஒரு வேலை. இப்போ அப்படியே மூடி வச்சிடணும். தட்டு போட்டு ஸ்டவ் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவில் இருக்கணும். அப்படியே மூடி வச்சிடணும். தட்டு போட்டு அப்படியே வச்சிடணும். நல்லா கொதிச்ச பின்னாடி லாஸ்ட்டாக முட்டையை ஊற்றி அப்படியே ஸ்லோவாக ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதான் ஆஃப் ஆயில் வேணும்னா அஞ்சு நிமிஷம், ஃபுல்லாக முட்டை வேகணும்னா ஒரு பத்து நிமிஷம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. கொத்தமல்லி தழை அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி, நான் மொதல் தக்காளியிலே போட்டு அரைச்சிட்டேன். நான் எப்பயுமே தக்காளியில் போட்டு அரைச்சிடுவேன். சும்மா இது வாசனைக்கு ரெண்டு தழை. பாருங்க, கொதியே வரல, அப்படியே நிற்கும். நான் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்து காமிக்கிறேன். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்ப்போம். அப்படியே ஊற்றுந்து அப்படியே இருக்கும் பாருங்க அங்கங்கே. அப்படியே ஆளுக்கு ஒவ்வொன்று வச்சு சாதத்தில் வச்சு கொடுத்துட வேண்டியது தான். சூப்பராக சண்டே ஸ்பெஷல் முட்டை குழம்பு ரெடி. ஆளுக்கு ஒன்று ஒன்று வச்சு அப்படியே சாப்பாடு வச்சு கொடுத்துட வேண்டியது தான். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி முட்டை குழம்பு வச்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணுங்கள்.